எல்லாருக்கும் வணக்கம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு தளபதி தான், அதுவும் ஒரிஜினல் தளபதி மு க ஸ்டாலின் மட்டும்தான். எனக்கு இதை கேட்டதுலேருந்து செம்ம சிரிப்புங்க. அதாவது ஊர் உலகத்துக்கே தெரியும், மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க தளபதினா யாருன்னு. சரி, அதையும் நம்ப மாட்டீங்க அப்படின்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க, தளபதி அப்படின்னு டைட்டில் பண்ணாலே யார் வேற அப்படின்ட்டு. அது நம்ம சொல்லி தேட வேண்டியதில்லை. சரி, இவர் வரட்டு முட்டை குடிக்காரு, செம்படி நான் தெரியுமே இவர் எப்படி செம்படிச்சு கிடக்காரு, இதுக்கு முன்னாடி இவர் யாருக்கு செம்படிச்சாரு, இப்போ யாருக்கு செம்படிச்சாரு, எல்லாத்தையும் மக்கள் பார்த்துருக்காங்க. அது எதுக்கு அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். அந்த ஒத்த சீட்டுக்கு தன்னுடைய சுயலாபத்துக்காக. அதை பத்தி நம்ம நிறைய தடவை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி நமக்கு ஊற்றிடுச்சு. சரி, தொடர்ந்து நம்ம அதை பத்தி பேச வேண்டாம். ஏன் வந்து இவங்கெல்லாம் எப்படி இவ்வளவு தைரியமா திரும்ப திரும்ப பேசுறாங்கன்னு நினைச்சா சிரிப்பு வந்துச்சு. அதாவது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒருத்தருக்காண்டி முட்டு கொடுத்து கடைசி வரைக்கும் அவங்களுக்காக நின்னா கூட நம்ம அதை ஏத்துக்கலாம். ஆனா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு யாரால இவருக்கு இந்த அரசியல் இந்த ஆதாயமே கிடைச்சது, ஒரு முகவரி கிடைச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஏடிஎம்கேல தான், அதுவும் ஜெயலலிதா அவர்களால தான். ஸோ அப்படி அங்க இருக்கும்போது பயங்கரமா செம்படிச்சு முட்டு கொடுத்து இப்போ அங்கிருந்து இங்க தாவணும்னா அப்படி இங்கிருந்து முட்டு கொடுக்க செம்படிக்கிறலாம். அப்போ மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களாம் நம்மளை பத்தி சிரிக்க மாட்டாங்க, நம்மளை பத்தி ஏளனமா நினைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணெல்லாம் இவருக்குள்ள தோணாதா? ஸோ இது இவரை மட்டும் இல்லை, இவரை மாதிரியே இருக்கக்கூடிய நிறைய பேரை பார்க்கவே எனக்கு தோணும். அது எப்படி இவங்களால ஒரு தைரியமா மைக்க பிடிச்சி அப்படி உணர்ச்சி பொங்க இதை உண்மையா இருக்கிற மாதிரி பேச முடியுது? ஏன்னா மக்கள்லாம் கழுவி கழுவுவாங்க, மக்கள் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்களா, இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல. அதாவது ஆரம்பத்துல சினிமா வாய்ப்புலானே ஒருத்தர் கையை காலை பிடிச்சி அப்படி வந்தாரு. சரி, எல்லாருமே ஒரு தொழில் இருக்கும்போது கஷ்டப்பட்டு மேலே வருவாங்க. அதுக்கப்புறம் முக்குலத்தோர் புலிப்படை அப்படின்ட்டு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவனா அவங்களுடைய பிரதிநிதினா அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இந்த இடத்துல இதை நான் வலியுறுத்தி சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அதே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவன் நான் நான் கேட்பேன். ஏன்னா இவர் இவ்வளவுக்குள்ள முக்குலத்தோர் புலிப்படை ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தானே அந்த அரசியல் ஆதாயத்தை பெற்று ஜெயலலிதா அவர்களால ஒரு திருவாடனை தொகுதிங்கிறத வாங்கி அங்க வந்து ஜெயலலிதா ஜெயிச்சாரு, அதுவும் அதிமுக கூட்டணி நின்னு. ஸோ அப்படி ஜெயிச்சாரு திருவாடனை தொகுதிக்கு என்ன பண்ணாரு, முக்குலத்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணாருன்னு தெரியல. இது ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, அதாவது இப்போ நாம் முக்குல சமுதாயத்தை மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்துக்கு பிரதிநிதி நான் சொல்லிட்டு ஒவ்வொரு சமுதாயத்திலையும் ஒவ்வொரு தலைவர்கள் இருக்காங்க. எல்லா தமிழ்நாட்டிலும் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் ஒவ்வொரு கட்சி அப்படி சமுதாய தலைவர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களாம் அந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ அவங்களாம் சுயலாபம் அடைஞ்சுக்கிறாங்க. சுயலாபம் அடைஞ்சுக்கிட்டு இப்போ karunas அவர்களே பாருங்களேன், அப்படி கழுத்துல கையிலலாம் போட்டு பயங்கரமா போட்டுக்கிட்டு, சரி அவர் வந்து சினிமா நடிச்சிருக்காரு, சம்பாதிச்சிருக்காரு, இப்போ அரசியல் நமக்கு நான் கேட்கிறேன், பொது வாழ்க்கையில நீங்க என்னத்தை மக்களுக்காக பண்ணிட்டீங்க? திருவாரூர் தொகுதியில ஜெயிச்சே திருவாரூர் தொகுதியில ஏதாவது புதுசான ஒரு இது பண்ணிட்டு அந்த மக்களுக்கான இதெல்லாம் பண்ணிருக்கேன் அப்படின்ட்டு இவர் சாதனை சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா ஒன்னும் சொல்ல மாட்டேங்காரு. ஒரு தடவை கூட இவர் பட்ட சாதனை சொல்லாம அதுல ஒரு ஸ்டாலின் அவர்கள் செஞ்ச சாதனைன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை போடுறாரு. மூணு திட்டங்கள், இந்த திட்டங்களை பொறுத்து உலக அளவிலே பாராட்டுறாங்க, பயங்கரமா சொல்றாரு. எனக்கு என்ன கேட்டீங்கன்னா அதுல ஒரு திட்டம், அதாவது காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தை யாராவது பண்ணிருக்க முடியுமா இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி பெருமையை பேசுறாரு. நான் திட்டத்தெல்லாம் குறை சொல்லலை, அதாவது எந்த வகையிலையும் ஒரு ஏழை மாணவர் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு இதுவுமே நான் குறைய சொல்ல மாட்டேன். எவ்வளவு திட்டங்களும் வரட்டும், நீங்களா எவ்வளோ எவ்வளோ கோடிக்கணக்காக சம்பாதிக்க அரசியல்வாதிக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த ஏழைகள் பயன்படுற மாதிரி என்ன திட்டம் வந்தாலும் அதெல்லாம் நான் ஆதரிக்க தான் செய்வேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு சேரட்டுமே, அதனால அது காலை உணவு திட்டம் நல்ல திட்டம் தான். ஆனால் இந்த கம்பேர் பண்ணுவாங்கல்ல, இதுக்கு முன்னாடி காமராஜர் அவர்கள் பண்ற திட்டத்தையும் எம்ஜிஆர் அவர்கள் பண்றதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது பெரிய லெவலில் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் பண்ற திட்டத்தை கம்பேர் பண்ணும் போதும் இது பெரிய லெவலில் பார்க்க முடியாது. அதாவது காலை உணவு திட்டம் நல்ல திட்டம் தான். ஆனா அம்மா உணவு திட்டம் இருக்குல்ல, அது எவ்வளவுக்குள்ள ஒரு பெரிய திட்டம். அந்த அம்மா உணவு திட்டம் எல்லா தரப்பட்ட மக்களாலையும் பயன்பெறக்கூடியது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை போய் இப்போ ஒரு வேலை தேடி எங்கேயாவது கஷ்டப்பட்டு இருப்போம், பேச்சுலர் லைஃப்ல வாழ்வோம், எல்லாருக்குமே இந்த அம்மா உணவு திட்டம் எவ்வளவுக்குள்ள பயன்படுச்சு தெரியுமா? அதாவது நானே அந்த அம்மா உணவு திட்டத்தால வேலை தேடி வந்து சென்னையில வந்து ரொம்ப நாள் கஷ்டம் வேலை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப பயன் அடைஞ்சிருக்கேன். அந்த நன்றிகள் எனக்கு இருக்கு. அந்த அம்மா உணவு திட்டம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஆனா அதை அழிய விட்டுட்டு இப்ப நீங்க காலை உணவு திட்டம் கொண்டு வரீங்க. அதே மாதிரி ஜெயலலிதா பண்ண சில திட்டங்கள் நல்ல திட்டங்கள், இந்த தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்கல்ல, அது எவ்வளோ ஏழை மக்கள் கல்யாணம் பயன்பெற்றாங்க தெரியுமா? ஆனா அதெல்லாம் அழிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க, அது ஏழை மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கட்டுமே. ஆனா யாருக்குமே உள்ளதை ஏன் அழிச்சிட்டு இந்த திட்டத்தை கொண்டு வரீங்க? அது அவங்க கொண்டு வந்து, அதாவது எதிர்கட்சி கொண்டு வந்து அவங்க பேர் வாங்கிடக்கூடாதா, புகழ் வாங்கிடக்கூடாது, நீங்க கொண்டு வந்து தான் நிலைச்சு நிற்கணுமா? இப்படி மாறி மாறி இப்போ ஒரு சிறப்பா மக்கள் எல்லாரும் பயன்படணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தங்களுடைய பேரு தங்களுடைய அப்பா பேரு எல்லாம் நினைச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்காம தவிர மக்கள் உண்மையிலே பயன்பெறணும். ஏன் தாலிக்கு தங்க திட்டத்தை நீங்க வந்து இது பண்ணணும்? ஏன் அம்மா உணவு திட்டத்தை நீங்க அழிய விட்டீங்க? அதெல்லாம் நல்ல திட்டங்கள் தானே. அம்மா உணவு திட்டங்கள்லாம் பேரும் புகழும் வானதுங்க. எல் வெளிநாட்டிலே பாராட்டினாங்க அந்த திட்டத்தெல்லாம். ஸோ அதாலேயே விட்டு தான் இப்போ நீங்க கொண்டு இதை பெருமை பிடிச்சி இந்த karunas அவர் தூக்கி பிடிக்காது. பாத்தீங்களா எவ்வளவு பெரிய திட்டம் தெரியுமா, இதே மாதிரி ஒரு திட்டத்தை நீங்க சொல்ல முடியுமா அப்படின்ட்டு சிரிப்பு தான் வருது. சரி, இவ்வளவுக்குள்ள முட்டு கொடுக்குற இவரு இந்த திருவாடை தொகுதியில ஜெயிச்சு அதுக்கு அந்த மக்களுக்கு ஏதாவது, எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோல பாத்துட்டு இருக்கீங்க, திருவாடை தொகுதியில் உள்ள மக்களை பாத்துட்டீங்கன்னா இந்த karunas அவர்கள் பண்ண ஏதாவது நல்லதை சொல்லுங்கன்னு பார்ப்போம். இல்ல எந்த மூஞ்ச வச்சுட்டு இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப மாறி மாறி இந்த முட்டு கொடுத்த மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏதோ பொது வாழ்க்கைக்கு ஏன் இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, தளபதி vijay அரசியல் வாரன்னு அறிவிச்சது அரசியல் கட்சிக்கு ஆரம்பிச்சோன்னே முதல்ல இடத்துல இவர் தான் கேட்டாரு, எதுக்கு இப்ப வரணும், இவ்வளவு நாள் எங்க சார் இருந்தாரு, இப்ப மட்டும் என்ன ஒரு புதுசா அரசியல் வரணுங்காரு, மக்கள் நல்லது பண்ணாரு, இப்ப இவ்வளவு நாள் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நம்ம முன்னாடியே போட்டு பொல பொல பொழந்துட்டோம், ஓகேவா? சோ இப்பவும் பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு செம்படிக்க அந்த கட்சியை தூக்கி பிடிக்காரு. அதுக்கு தான் அப்புறம் பாத்தீங்கன்னா அதை தூக்கி பிடிச்சி பேசணும், அதை மட்டும் பேசிட்டு போலாம்ல. அங்க வந்துட்டு தளபதி, எனக்கு தெரிஞ்சு ஒரே தளபதி அப்படின்னா என்ன? அதாவது உண்மையிலேயே எனக்கு திமுகவுடையும் அதிமுகவுடையும் இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்க, இந்த அதிமுகவுக்கு முட்டு கொடுக்குற இந்த சின்ன சின்ன இந்த சந்தர்ப்பவாத இந்த ஒவ்வொரு ஜாதி நடிப்புல ஒரு சமூகத்தின் பேர ஒவ்வொரு கட்சி வச்சுட்டு இருக்காங்க தெரியுமா, அவங்கள பார்த்தா தான் பயங்கரமா ஒரு எரிச்சலாவே இருக்கும், என்னடா இது இப்படிலாம் இருக்காங்களே அப்படின்ட்டு. அதாவது ஒரு அரசியலுங்கிறது ஒரு பொதுவானது, ஒரு பொதுமக்களுக்குடைய சம்பந்தம். அந்த மற்ற எல்லா தொழிலும், அதாவது தொழில் கிடையாதுல இது வந்துட்டு மற்ற நீங்க எப்படி வேணா இருக்கலாம். ஒரு அரசியல் இருந்தா அதுல கொஞ்சமாவது ஒரு நேர்மை, ஒரு டிசிப்ளின் ஏதாவது ஒண்ணு இருக்குல்ல, ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்க பாருங்களேன், போன வருஷம் இருந்தாங்கன்னா இந்த கேட்டா அதாவது அரசியல் சாணக்கியத்தனமா, என்ன சாணக்கியத்தனம் எனக்கு புரியல. அப்ப பார்த்துருக்க மக்கள்லாம் முட்டா பயலா? நான் கேட்கறேன், நீங்க என்ன வேணா பேசினாலும் அவங்கள வந்து கைத்தட்டி ரசிப்பானா? இல்ல கேட்கறேன், இல்ல எந்த ஒரு அடிப்படையில நம்பிக்கையில இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒரு பொது மேடையில நான் யோக்கியங்கிற மாதிரி பேச வராங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா இவர் கட்சியை வச்சிருக்கிறதே முக்குலத்தோர் புலிப்படை தான், சரியா? இப்போ நாம ஏன் இதை எடுத்து பேசுறோம்னா, நாமளும் அதே சமுதாயத்தை சேர்ந்தவன், முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் நம்ம பேசுறோம். இதே மற்ற சமுதாயம் அதை வேற மாதிரி கொண்டு போவாங்கல்ல. ஸோ அதை என்ன கேட்கறேன்னா, அது இவருக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு கட்சிக்கு ஆரம்பிச்சுக்கிட்டு ஒவ்வொரு கட்சி தலைவர்கள் நாங்கள் அந்த மக்களுக்கான பிரதிநிதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பெரிய சுயலாபத்தையும் நல்ல லாபம் சம்பாதிக்கிறாங்க அரசியல வந்து. ஆனா அவங்க யாரை பின்புலமா காட்டி இவ்வளவுக்குள்ள அரசியல் லாபம் அடைகிறாங்களோ அந்த பின்னாடி இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாரும் எதுவுமே பண்றது கிடையாது. ஸோ அப்படி இருக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு தகுதி இருக்கு புதுசா வரக்கூடியவங்கள விமர்சனம் பண்றதுக்குன்னு கேட்கிறேன். இப்போ தளபதி vijay அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயமோ ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தோ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வரலையே, நீங்களாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா இல்லை கேட்கிறேன். அவர் முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகம், தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு தமிழ் மகனா வராரு. ஸோ அப்படிப்பட்ட வரவேற்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன். அதுல என்ன குறை இருக்கு? அவன் மனுஷன் வந்தா என்னன்னு கேட்கிறேன். உங்களுக்குலாம் இப்பவே ஆட்டம் காணுதா இல்லை கேட்கிறேன். இல்ல இப்ப நான் வந்து ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் நான் வந்து முக்குலத்தோர் புள்ளிப்படி வச்சிருக்கிற karunas அவருக்கு சப்போர்ட் பண்ணல. இதே இது வேற ஒரு ச- சமுதாய சேர்ந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணல. நான் தளபதி விஜயோட அரசியலை ஆதரிக்க நான் சப்போர்ட் பண்றேன்னா அப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா அவரை ஒரு பொதுவா பாக்குறேன். ஸோ இப்போ நான் நேத்தே வீடியோ சொல்லியிருந்தேன். அதாவது இதுக்கு முன்னாடி அம்பேத்கர் அவர்களை எவ்வளோ அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க அரசியல் தலைவர் தூக்கி பிடிக்கும் போதெல்லாம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கானவர், குறிப்பிட்ட கட்சிக்கானவராக தெரிஞ்சார், பொதுவா தெரியல, உண்மையிலே தான். ஆனா தளபதி vijay அவர்களை எப்போ அவரை தூக்கி பிடிச்சு அவருக்கு மாலை மரியாதை பண்ணி கொ- கொள்கை தலைவரா அப்படின்னு சொல்லும் போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களும் சாதி மதம் கடந்து அவரை தூக்கி பிடிச்சு, ஆமா அவர் பொதுவான தலைவர், நம்ம சட்டத்தை நம்ம நாட்டுக்காக சட்டத்தை வச்சுக்கிற ஏழை எளிய மக்களும் வெளியே வரணும் படிக்கணுங்கிறக்காட்டி பொதுவா ஒரு சட்டத்தை எல்லாத்துக்கும் சேர்த்து பிறப்பால யாருமே வந்து கீழே மேலே கீழே கிடையாது சொல்லி எழுதியிருக்காருன்னு சொல்லி பாராட்டி அவரும் தூக்கி பிடிச்சு பண்ணும்போது அவர் பொதுவான ஒரு தலைவராக தெரிகிறாரு. ஸோ அதை நேற்று நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி பொதுவாக தானே எல்லா தலைவர்களும் கொண்டாடணும். ஸோ அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஏன்னா ஜாதி மதத்தாலா பிளவு பிடிச்சி கிடந்த அந்த இளைஞர்களிடையே ஒரு பொதுவான ஒருத்தர், அதாவது சும்மா எல்லாரும் சொன்னாலும் எல்லாரும் கேட்ட மாட்டாங்க, அது சொல்லக்கூடிய இடத்துல இருக்க ஒருத்தர் சொன்னாதான் கேட்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் அந்த இடத்துக்கு நான் அரசியலுக்கு வரும்போது அது எவ்வளவு பெரிய விஷயம், அதனால எவ்வளவு பெரிய மாற்றம் நிகழுது, இளைஞர்களுக்கிடையே எவ்வளவு பெரிய ஒரு புரிதல் வருது. ஸோ அந்த இடத்துல எல்லாரும் ஒண்ணா நிக்காங்கல்ல, ஸோ அதை பாராட்டுறது ஒரு நல்ல விஷயம் தானே. ஸோ அதை பண்றவர் யாரா இருந்தா என்ன, சினிமாக்காரர் இருந்தா என்னன்னு கேட்கறாங்க. ஸோ அதனால நம்ம தளபதி vijay சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ not only Ambedkar, இப்போ இதே மாதிரியே நிறைய தலைவர்களை ஒரு குறிப்பிட்ட ஜாதி அடையாளமோ குறிப்பிட்ட மதத்தின் அடையாளமோ ஒதுக்கி வச்சிருக்காங்க. அப்படி கிடையாது, எல்லாருமே இந்த நாட்டுக்காக மக்களுக்காக பாடுபட்டவங்க. அதனாலதான் அவங்க தலைவராக நிமிர்ந்து நிக்கிறாங்க இவ்வளவு ஆண்டுகள் கழிச்சியும். இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவும் அப்படிதான். ஸோ அவரு தேசிய தலைவர், ஆனா முக்குலத்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவருங்கிற மாதிரி ஒதுக்கி கொண்டு போறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஸோ இப்போ தளபதி vijay நாளைக்கு அவருக்கும் மாலை மரியாதை பண்ணுறதுக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் அவர் ஒரு தேசிய தலைவரை பார்க்கும். ஸோ அப்படிதான். அதாவது இது எல்லாமே யார் கையில இருக்கு, இதை யாரால பண்ண முடியுமோ அவங்க அந்த அரசியலுக்குள்ள வரும்போது அந்த அரசியலே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பார்க்கப்படும். ஸோ அதனால தான் நம்ம தளபதி vijay சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் பொதுவானவங்க, நியூட்ரல் அவங்க எல்லாரும் அப்படி கிடையாது. ஸோ அவருக்கும் அவருக்கும் ஏன்னா அவர் ஒரு கலைஞனா இருக்காருல்ல, அவருக்கு புரிதல் இருக்கும்ல, சும்மா மற்ற எல்லாத்துக்கும் அது வந்துடாதுல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா திரையரங்குகள் மட்டும்தான் ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒன்னா கூடி ரசிச்சு சந்தோஷமா ஒரு திரைப்படத்தை பார்ப்பாங்க. ஸோ அவங்கள ஒரு ஜாதி அடையாளமோ ஒரு மத அடையாளமோ பார்க்க மாட்டாங்க. அது அந்த கலைஞருக்கும் தெரியும். உச்சபட்சமா இப்போ அஜித் ஆகட்டும், vijay ஆகட்டும், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் எல்லாருக்குமே அதான் புரியும். அதுக்கு எல்லாரும் பொருந்தும். ஏன்னா அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்டவங்க மட்டும் பார்த்தா அவ்வளோ இவ்வளோ பெரிய உச்ச நீங்களாம் உட்கார முடியாது. எல்லா தரப்பட்ட மக்களும் பார்த்து கொண்டாடி தான் அவங்களோட உச்ச நிலைக்கு வந்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க அரசியலுக்கு வரும்போது அந்த அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பொதுவாக தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் எம்ஜிஆர் அவருக்கு அவ்வளவுக்குள்ள ஒரு செல்வாக்கு கிடைச்சது அரசியல்ல. அதுக்கு அடுத்து ஜெயலலிதா அவர்களுக்கும்.
ஸோ அதை புரிஞ்சுக்க. ஆனால் இங்கே தெரியாத தற்கூரிகள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்காரப்பா அவங்க முன்னாடி போய் அந்த இளைஞர்கள்லாம் போகிறாங்க, அவர் சினிமாக்காரங்களாம் போகிறாங்கப்பா, அவருக்குலாம் அரசியலை பற்றி என்ன தெரியுங்க கேட்பாங்க. அரசியலை பற்றி என்ன தெரியும்னு நான் கேட்குறேன். இல்லை நான் பொதுவாக இல்லை அரசியலை பற்றி பயங்கரம் கரைச்சி குடிச்ச அறிவார்ந்த அறிஞர்கள் இதுக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவங்களாம் அப்படி இந்த மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்னத்தை பண்ணிட்டாங்க நான் புரியல. அதாவது உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது பண்ணால் அதுக்கு நல்ல எண்ணம் இருக்கணும். அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் உள்ள யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். இதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறேன். தளபதி vijay அவர்களுக்கு நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணோம்னா, ஒருத்தர் அதாவது அவர் நினைச்சிருந்தா அவர் இன்னுமே படம் அடிச்சுட்டு சந்தோஷமா இருக்கலாம்ல. இதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்குன்னு புரியல. நிறைய பேர் சொல்லுவாங்க அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைடு போக போகுது அவருக்கு. எங்க அதுக்கெல்லாம் அவர் ஏதாவது ஒரு வாய்ஸ் கொடுத்தா ஒரு கட்சி கூட டைப் பண்ணாலே போதுங்க, அவங்க அதை பார்த்துக்க போறாங்க, இவர் நம்மளை சப்போர்ட் பண்ணுவார்னு. Dmk கூட அவர் சாதாரண இருக்க முடியாதா? இல்லை பிஜேபி கூட டை பிடிச்சி இருக்க முடியாதா? ஆனால் அதை விட்டு தனியாக ஏன் ஒரு அரசியல் கட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சு வர்றாரு? அவர் இவ்வளோக்குள்ள எதிரிகள் கொடுப்பாங்க, இவ்வளோ நாள் நண்பர்களாக இருந்தாலும் நம்ம துரோகிகளா மாறுவாங்க, எதிரிகளாக மாறுவாங்க, எல்லாமே தெரிஞ்சு வர்றாருன்னா ஸோ அதுக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும்ல. ஸோ அப்படிப்பட்ட வரும்போது அவர் என்னதான் பண்றாருன்னு பார்க்கலாம். அவர் இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் நான் வந்தால் என்ன செய்வேன்னு அறிவிக்கல. அதுக்கப்புறம் உங்களுடைய நீங்கள் வந்து விமர்சனங்களையும் உங்களுடைய எதிர்ப்பையும் காட்டினா பரவாயில்ல, வரும்போதே பார்த்தீங்கன்னா பயங்கரமா இதெல்லாம் பார்க்கும்போது சரி அப்போ அவங்களுக்குள்ள உங்களுக்கு பயம் இருக்கு, அது நல்லா நமக்கு தெரியுது. ஏன்னா அந்த எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களாம் வந்து கதற மாட்டாங்க டேரெக்டா, அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி அப்படி இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய அல்ல கைகளை விட்டு இப்படி கதற விடுறது. ஸோ அதில் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா karunas மட்டும் இல்லை, karunas மாதிரியே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேடைகளை ஏறிக்கிட்டு இப்படி பயங்கரமாக அவர் தளபதி தளபதி எங்கே பார்த்தாலும் தளபதி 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 vijay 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 இந்த பேச்சு தான் தொடர்ந்து கேட்டே வரோம். ஸோ நல்லா இருக்கு ஆனால் பார்க்குறதுக்கு. ஸோ அரசியல் இப்படி ஒரு மாற்றத்தையும் இப்படி ஒரு பயத்தையும் கொடுத்து அரசியலை ஒரு பக்கமா, அதாவது தளபதி vijay அவர்களை பற்றி பேசாமல் அரசியலே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்காருல்ல, அதே எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ளே தமிழ்நாட்டை எங்கே பார்த்தாலும் அவருடைய பேச்சு தான். அவருடைய பேச்சு இல்லாமல் எந்த ஒரு அரசியல் கட்சி மேடையும் நம்ம பார்க்க முடியாது அப்படிங்கிற நிலைமை ஆகி போச்சு. ஸோ அதனாலேயே வேற லெவலில் இருக்குது அரசியல். ஸோ ரொம்ப சூடு பிடிக்குங்க இப்போ தான். ஸோ அதனால நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஸோ தளபதி vijay இவ்வளோக்குள்ள இடைஞ்சல் இருக்கிற இந்த அரசுக்குள்ள அவர் வர்றதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? ஸோ அவர் என்ன மாதிரி மாற்றத்தை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதெல்லாம் அவர் வந்து அறிவிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அந்த அறிவிப்பு நான் வந்தால் என்னென்ன செய்வேன்ட்டு ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அப்போ தளபதி vijay அவர்கள் என்னென்ன சொல்லணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கிறத நம்மளுடைய கமெண்ட்ல நீங்கள் தெரிவு பண்ணுங்க. அதை பற்றி ஒரு நாள் நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். தளபதி vijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிச்சாருன்னா இதுதான் பண்ணணும், ஸோ இதை பண்ணால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நாம அதுக்கு முன்னாடியே ஒரு கணிப்பு கணிப்பு, ஓகேவா? ஸோ இதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் பேசுகிற இன்னைக்கு வீடியோல ஏதாவது மாற்று கருத்து இருக்கு, இது சரி எது எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.